அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து லௌரி பிரான்ஸ்டட் கொள்கை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொள்கைக்கு புரோட்டான் கொள்கை அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கான காரணத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கொள்கை எதுக்குன்னா அமிலத்தை பற்றியும் காரத்தை பற்றியும் விளக்குற கொள்கை. ரைட். இப்போ புரோட்டான்னா நமக்கு என்னன்னு தெரியணும். அப்போ தான் இந்த கொள்கையை நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அடிப்படையே அந்த புரோட்டானை வச்சு தான். புரோட்டான்னா H+ அயனிகளை தான் நம்ம புரோட்டான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புரோட்டானோட அடிப்படையில் அமிலம்னா என்ன, காரம்னா என்ன அப்படிங்கிறத லௌரி அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டும் பிரான்ஸ்டட் அப்படிங்கிற சயின்டிஸ்ட்டும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி முன்மொழிந்த கொள்கை தான் இது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அமிலம்னா இன்னொரு பொருளுக்கு இன்னொரு பொருளுக்கு புரோட்டானை வழங்கும், காரம்னா இன்னொரு பொருள்கிட்ட இருந்து புரோட்டானை ஏற்கும். ஸோ அதை சிம்பிளாக எழுதிட்டேன். அமிலம்னா புரோட்டானை வழங்கும், வழங்கும்னா இன்னொருத்தருக்கு தானே வழங்க முடியும். அப்போ இன்னொரு பொருளுக்கு புரோட்டானை வழங்கினால் அது அமிலம். காரம்னா புரோட்டானை ஏற்றுக்கொள்ளும், அப்போ இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து தானே வாங்கிக்க முடியும். அதனால தான் புரோட்டானை ஏற்கும். ஷார்ட்டாக நம்ம சொல்லிடலாம். எப்படி சொல்லலாம்னா, அமிலம்னா புரோட்டான் வழங்கிகள், காரம்னா புரோட்டான் ஏற்பிகள். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்குறப்ப இன்னும் நமக்கு கிளியராக புரியும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, ஹைட்ரஜன் குளோரைடை நீரில் கரைத்தல். ஹைட்ரஜன் குளோரைட்னா ஃபார்முலா என்னது? HCl போட்டேன்னா நீரில் கரைக்கிறோம், H2O கூட சேர்க்குறோம். என்ன நடக்கும்? இந்த கொள்கை என்ன சொல்லுது? அமிலம் H+ கொடுக்கும், காரம் H+ வாங்கிக்கும். இப்போ HCl பாருங்க, அமிலம் இது என்ன பண்ணுது? H+ அயனியை கொடுக்க போகுது. ஏன்னா H+ அயனி தான் புரோட்டான், சரியா? இப்போ இதை நீங்கள் பிரித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு ப்ளஸ்ஸு, இதுக்கு மைனஸ். அதே மாதிரி H2Oவையும் நம்ம பிரித்து ஞாபகம் வச்சுக்கலாம். பட் இங்கே வந்து அது தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த HCl அமிலம், அப்போ இது என்ன பண்ணும்? H+ அயனியை கொடுத்துரும். இப்போ H+ இதுக்கு கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த H+ இந்த H2O வாங்கிப்பார். அப்போ என்ன ஆகும் பாருங்க, H+ H2O வாங்கிக்கிறார். அப்போது 3H ஆயிடுச்சா? H3O ஆயிடுச்சா? சார்ஜ் மொத்தமாக ப்ளஸ்ன்னு மேலே போட்டுக்கலாம். இந்த HCl ஒரு அமிலம் H+ அயனியை கொடுக்குது. அந்த H+ அயனியை யார் வாங்கிக்கிறா? H2O வாங்கிட்டு H3O+ ஆகிடுது.
ரைட். அப்போ மிச்சம் இங்கே என்ன இருக்கும்? சிஎல் இருக்குன்னு சொல்லக்கூடாது, சிஎல் மைனஸ் இருக்கும். அதனால தான் அது மாதிரி பிரித்து போட்டுக்கணும்னு. இப்போ இது வந்து ஒரு சமநிலையில் இருக்கும், அதனால இதுக்கு டபுள் ஹெட்டட் ஆரோ போடுறோம். புரியுதா உங்களுக்கு? ஹைட்ரஜன் குளோரைடை நீரில் கரைக்கும் பொழுது ஹைட்ரஜன் குளோரைடு பிரிகையடைந்து H+ அயனிகளை கொடுக்கிறது. அதனால் இது வந்து அமிலம். H2O இவரு கொடுக்குற H+ஐ வாங்கிக்குது, புரோட்டான் ஏற்பி, அதனால் இவரு காரம். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, அமோனியாவை நீரில் கரைக்கிறோம். இப்போ நீர் அப்படிங்கிறப்ப அதோட ஃபார்முலா H2O, ammonia அப்படிங்கிறப்ப NH3. இப்போ அமோனியா அப்படிங்கிறது காரம் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ நீர் பாருங்க, நீரை வந்து நம்ம பிரித்து எழுதிப்போம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். H+ OH-. இப்போ நீரில் H+ அயனிகள் இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாரு, அமோனியாவை வந்து நீரில் கரைக்கிறப்ப இவர் H+ அயனிகளை கொடுக்குறாரு. ரைட்டா? அப்போ கொடுத்துட்டா இவர் என்னவாயிடுவார்? மிச்சம் OH- இருக்கும். ரைட், அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த H+ஐ இவர் வாங்கிப்பார். அப்போ இவர் என்ன ஆகிடுவார்? N, இங்கே இருக்க ஒரு H, இங்கே 3 H, 4 H, இங்கே ஒரு ப்ளஸ் சார்ஜு, அதனால் ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துட்டு மிச்சம் என்ன இருக்கும்? OH-. புரியுதா உங்களுக்கு எப்படி எழுதியிருக்கான்னு? இந்த சமன்பாட்டில் பாருங்கள், இவரு தான் நீர் தான் H+ஐ கொடுக்குறாரு. அதனால் இவர் அமிலம். யார் H+ அயனிகளை கொடுக்குறாங்களோ, புரோட்டானை கொடுக்குறாங்களோ அவங்க தான் அமிலம். அதனால இது அமிலம். NH3 பாருங்க, இது புரோட்டானை ஏற்றுக்கொள்ளுது, புரோட்டான் ஏற்பி, அதனால் இது காரம். ஸோ இந்த எடுத்துக்காட்டில் உங்களுக்கு இது புரியுதா? பட் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப இது என்னடா அது H2O இங்கே காரமாக இருக்குது, H+ஐ வாங்கிக்குது, இங்கே என்ன அமிலமாக இருக்குது, H+ஐ கொடுக்குது அப்படின்னா நீருக்கு ஈரியல்பு தன்மை உண்டு. நீரால் அமிலமாகவும் செயல்பட முடியும், காரமாகவும் செயல்பட முடியும். இந்த ரெண்டு இயல்பும் இருக்கிறத ஈரியல்பு தன்மைன்னு சொல்லுவோம். அது நீருக்கு இருக்குது. இந்த கொள்கையில் இன்னொரு முக்கியமான கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறோம். அதனால் திரும்ப இந்த முதல் எக்ஸாம்பிளை நான் எழுதிக்கிறேன். அதே சமன்பாடை தான் நான் எழுதிக்கிறேன். பார்த்தீங்களா? இப்போ இதில் HCl அமிலம் நமக்கு தெரியும். காரணம் என்னது? இவர் புரோட்டான் வழங்கி, அந்த புரோட்டானை யார் வாங்கிக்கிறா? இவர் வாங்கிக்கிறாரு. அதனால் இவர் ஒரு காரம். இதில் முக்கியமாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இவர் புரோட்டானை கொடுத்துட்டாரு, காரணம் அமிலம். கொடுத்துட்ட பிறகு மிச்சம் இருக்கிறது யாரு? சிஎல்னு சொல்லக்கூடாது, Cl minus. இப்போ ஒரு புரோட்டானை ஏற்றுட்டார் யாரு? H2O, HCl ஒரு புரோட்டானை வழங்கி எஞ்சியுள்ள பகுதி Cl minus. H2O என்ன பண்ணுறாரு? ஒரு புரோட்டானை ஏற்று வேறையா மாறுறாரு, உருவாகிறார். என்னவா உருவாகிறாரு? H3O ப்ளஸ்ஸாக உருவாகிறாரு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த வினை சமநிலையில் தானே இருக்குது. இப்போ ரிவர்ஸ் ரியாக்ஷனை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். உங்களுக்கு புரியறதுக்காக அதை திருப்பி நான் எழுதுறேன். அப்போ என்ன அர்த்தம்? H3O plus plus Cl minus HCl plus H2O. ரைட்டா? அதை அப்படியே திருப்பி எழுதிட்டேன். இப்போ இந்த சமன்பாட்டில் பாருங்கள், இந்த H3O plus என்ன பண்ணும்? H3O plus பாருங்கள், இதுலேருந்து H2Oவை எடுத்துருங்களேன், கழிச்சிருங்களேன், மீதி என்ன இருக்குது பாருங்கள், ஒரு H இருக்கும், ஒரு ப்ளஸ் இருக்கும். அப்போது இந்த H3O plus ஒரு புரோட்டானை கொடுத்துருச்சுன்னா நீராயிடும். அப்போ இவர் யார்? இவர் H3O plus H ப்ளஸ்ஸை வழங்குறதுனால இவர் அமிலம்னு சொல்லலாம் தானே. இந்த இவரு கொடுக்குற H ப்ளஸ்ஸை, இந்த H ப்ளஸ்ஸை இந்த Cl minus வாங்கிக்குது. அப்போ H plus Cl minus சேர்ந்தா HCl, கரெக்டாக? அப்போ இந்த Cl minus H ப்ளஸ்ஸை வாங்கிக்குது, புரோட்டானை ஏற்றுக்கொள்ளுது. அப்போ இது ஒரு காரம். அப்போது பின்னோக்கு வினையில் பார்த்தீங்கன்னா இது வந்து அமிலம், கரெக்டாக? இது வந்து அமிலம், இது வந்து காரம். ஏன் இது அமிலம்? H plus அயனியை வழங்குது. ஏன் இது காரம்? H plus அயனியை ஏற்றுக்கொள்ளுது. அப்போது பாருங்க, HCl தான் Cl மைனஸாக மாறுது. அப்போ ஒரு அமிலத்திலிருந்து இந்த காரம் உருவாகுது. அதை வெறும் காரம்னு சொல்லாமல் அதை இணை காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த காரம், அதாவது H2O தான் இவர் கொடுக்குற H ப்ளஸை வாங்கிட்டு H3O ப்ளஸ்ஸாக மாறுது. ஆனால் இவரால் இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, பின்னோக்கு வினையில் இவரால் H ப்ளஸை கொடுக்க முடியும்னு. அதனால் இவரை வெறும் அமிலமாக சொல்லாமல் இணை அமிலம்னு சொல்கிறோம். சரியா? அப்போது HCl என்ற அமிலத்தோட இணை காரம் Cl minus, H2O என்ற காரத்தோட இணை அமிலம் H3O plus. அப்போ இவங்களை ஒரு செட்டாக பிரிக்கலாம் நம்ம. இவர் அமிலம் ஒன்றுன்னு வச்சுப்போம், இவர்கிட்டேருந்து உருவானவரை காரம் ஒன்றுன்னு வச்சுப்போம். இப்போ இவரை வந்து காரம் ரெண்டுன்னு வச்சுப்போம், இவர்கிட்டேருந்து உருவான இந்த அமிலத்தை அமிலம் ரெண்டுன்னு வச்சுப்போம். இந்த இணை அமிலம், அமிலம் இணை காரம், காரம் இணை அமிலம், இவங்களுக்கு இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். HClக்கும் Cl மைனஸ்க்கும் இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸ் H plus தான். அதாவது ஒரு புரோட்டான், ஒரு புரோட்டான், கரெக்டா?
அதே மாதிரி H2Oக்கும் H3O ப்ளஸ்ஸுக்கும் இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நீங்கள் கழிச்சிட்டு பாருங்கள். H3O plus கிட்ட இருந்து H2Oவை சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். ஓவில் ஓ போச்சுன்னா இருக்காது. 3 ஓவில் 2 ஓ போச்சுன்னா ஒரு ஹெச் இருக்கும், இந்த ப்ளஸ் இருக்கும். அப்போது புரோட்டான் தான். ஒரு புரோட்டானால் வேறுபடும் இந்த ரெண்டு பேரை, ஒரு ஒரு ஜோடி, ஒரு ஒரு இணை, இவங்களை இணை அமிலக்கார இரட்டைகள் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு புரோட்டானால் மட்டும் வேறுபடும் வேதிக்கூறுகள் இணை அமில கார இரட்டைகள். அப்போ இணை அமில கார இரட்டையை கண்டுபிடி அப்படின்னா நீங்கள் ஒரு ஜோடியில் ரெண்டு பேருக்கு இடையில H+ வித்தியாசம் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அப்போ இந்த சமன்பாட்டில் ரெண்டு, மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு பேராக செட்டு சேர்த்துடலாம். அதுதான் இணை அமில கார இரட்டை. அப்போ HClும் Cl மைனஸும் ஒரு இணை அமில கார இரட்டை, H2Oவும் H3O ப்ளஸ்ஸும் ஒரு இணை அமில கார இரட்டை. புரியுதா உங்களுக்கு? இதை மாதிரி எந்த ஒரு அமில கார வினைக்கும், அதாவது புரோட்டானை வழங்கணும், புரோட்டானை ஏற்றுக்கொள்ளணும். ஸோ அந்த சமன்பாடு கொடுக்குறப்ப அதில் இணை அமில கார இரட்டையை நம்ம பேர் பேராக எடுத்து எழுத முடியும். அப்போ HCl அமிலத்தோட இணை காரம் யார்? Cl minus. H2Oக்கு H3O plus. So இவங்க ரெண்டு பேருக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? H plus. இவங்க ரெண்டு பேராலும் H ப்ளஸ்ஸால் வேறுபடுறாங்க. H ப்ளஸ்ஸால் வேறுபடும். புரியுதா? அடுத்தது இந்த கொள்கையோட வரம்புகள். லௌரி பிரான்ஸ்டட் கொள்கை எதை அடிப்படையாக கொண்டதுன்னா புரோட்டானை அடிப்படையாக கொண்டது, H+ அயனியை அடிப்படையாக கொண்டது. அதை வச்சு தான் அமிலம் காரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது போரான் ட்ரைஃப்ளூரைடு, அலுமினியம் குளோரைடு இவங்கெல்லாம் அமிலங்கள், இவங்களுக்கு அமில பண்பு இருக்குது. அப்போது லௌரி பிரான்ஸ்டட் கொள்கைப்படி இந்த சேர்மங்கள்லாம் என்ன பண்ணணும்? H+ அயனிகளை கொடுக்கணும். ஆனால் அவங்க ஃபார்முலாவில் பாருங்கள், H+ அயனிகளே இல்லை, ஹெச்சே இல்லை. அப்போது இந்த சேர்மங்களுடைய அமிலத்தன்மையை லௌரி பிரான்ஸ்டட் கொள்கை மூலமாக எப்படி விளக்க முடியும்? ஸோ அதுதான் இந்த கொள்கையோட வரம்பு. BF3, AlCl3 போன்ற புரோட்டான்களை வழங்க இயலாத சேர்மங்களை அமிலங்கள் அப்படின்னு இந்த கொள்கை விளக்க முடியலை. இந்த கான்செப்ட் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் வர ஒரு தன்மதிப்பீடு வினா இருக்கும், புக் பேக்கில் ஒரு கொஷின் இருக்கும். இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் வருதான்னு. ட்ரை பண்ணிவிட்டு ரெடியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதோட ஆன்சர்ஸ், இந்த தன்மதிப்பீடு வினா, புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ், இதோட ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம். Thank you.